நம்ம விற்கும் போது பன்னெண்டு மாதம் ஒரு வருஷத்தை குட்டி பூர்த்தியாகி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை வெயிட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன வெயிட்டோட மேலே தான் இருக்கணும். இப்போ நான் இருபது கிலோ வரும், இருபத்தஞ்சு கிலோ கறி வரணும்னா அது இருபத்தி ஏழு கிலோ முப்பது கிலோ கறி வரணும். அப்போ தான் எனக்கு ஒரு சந்தோஷம். தனியாக பிரித்து வச்சிருக்கு, அதில் ஒரு முப்பது குட்டி இருக்குது.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது குட்டி இருக்குது தனியாக. இது எல்லாமே வந்து உங்களுக்கு வெயிட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ அந்த ரேஞ்சில் இருக்குது. பத்து பேர்னாச்சும் கேட்பாங்கல்ல, நீங்கள் கறி எங்கே வாங்குனீங்க, யார்கிட்ட வாங்குனீங்க, கறி அருமையாக இருந்துச்சு, சாப்பாடு செம்ம டாப்பாக இருந்துச்சு, அந்த பேர் இருக்கும். எங்க எங்க வீட்டுலலாம் நான் வந்து பக்ரீத் டயத்துலலாம் அந்த மோளை குட்டியை தான் அறுப்பேன். சார் குறைங்கிறது என்ன சார்? ஊனமா இருக்கா, இல்லை கால் பெண்டா இருக்கா, இப்படி கால் வளைஞ்சிருக்கும், கொம்பு இல்லாம உடஞ்சு போயிருக்கு, அது குறை.
தமிழ் விவசாயி நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னா திருச்சி பக்கத்துல விராலிமலைங்க ஊர் பக்கத்துல செந்தில் முருகன் ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். அந்த பண்ணையோட சூப்பர்வைசர் நசீர் இருக்காங்க. அவங்க பக்ரீத்துக்கு ஸ்பெஷலா வளர்த்திட்டு இருக்காங்க. அது எப்படி வளர்க்குறாங்க, எப்படி தீவனம் கொடுக்குறாங்க, எப்படி நோய் மேலாண்மை பண்றாங்க, எப்படி பர்ச்சேஸ் பண்றாங்க. இப்ப இவங்ககிட்ட வந்து ஒரு ஆயிரம் குட்டிக்கு மேல இருக்கு. ஒரு இருநூறு முந்நூறு பக்ரீத் குட்டிகள் வளர்க்குறாங்க. இவங்க பண்ணையோட டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம்.
வணக்கம் சார், என் பேர் வந்து நசீர் அகமது. நான் அந்த பண்ணைக்கு வந்து சூப்பர்வைசராக இருந்துகிட்டு இருக்கேன். எங்கள்கிட்ட வந்து இப்போதைக்கு பக்ரீத் குட்டிங்க ஒரு இரநூறு குட்டிங்க இருக்கு பக்ரீத்துக்கு விற்கிறது. கறி குட்டி இது இல்லாமல் கறி குட்டி தனியாக இருக்கு. ஆனால் மேக்சிமம் ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா மயிலம்பாடி குட்டி தான், அடிக்கரிசை தான் வந்து விரும்புவாங்க.
அடி அடிக்கிறது தான்.
ஏன்னா அந்த குட்டியோட தோற்றமே கொஞ்சம் நல்லா ஒரு இதாக இருக்கும், வெயிட்டு நல்லா ஹெவியாக வரும். அது இந்த ரெண்டு பல்லு நாலு பல்லுங்க போகும்போது அது பார்த்தீங்கன்னா அந்த குட்டியோட இது வந்து கறி உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதெல்லாம் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ரெண்டு வருஷத்துக்கு குட்டி தான் அந்த நாலு பல்லு ரெண்டு பல்லுல வரும். இப்போ நம்மள்ட்ட இருக்கிற குட்டி ஃபுல்லாகவே பல்லு போடாத குட்டி உங்களுக்கு நாற்பது கிலோ வரையும் இருக்குது லைவ் வெயிட்ல. ஒரு வருஷத்துக்கு குட்டி நல்ல முறையில் வச்சிருக்கோம். மித்த இடத்துலலாம் வந்து தீவனம் போடுறது வந்து ரெண்டு வேளை தான் போடுவாங்க. நாங்கள் அப்படி இது பண்றதில்ல. ஏன்னா அது பக்ரீத் ஆடுங்கும் போது இதுக்கு வந்து மூணு வேளை தீவனம் கொடுத்துக்கிட்டு பசுந்தீவனமும் கொடுத்து அடர் தீவனமும் கொடுத்து, ரெண்டாவது வந்து நைட்டு அதுக்கு வயிறு எம்டியா போடக்கூடாதுன்னு திரும்பி ஒரு அடர் தீவனம் கொடுத்து அந்த இதுக்கு இது பண்ணிட்டு இருக்கு. எந்த நேரம் பார்த்தாலும் அதுக்கு தீவனம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதனாலதான் அந்த குட்டியோட வெயிட் வந்து நாற்பது கிலோ நாற்பத்தஞ்சு கிலோலலாம் இருக்கு. போன வாரத்துல கொடுத்ததெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ நெருக்கி உள்ள லைவ் வெயிட்ல உள்ள குட்டியெல்லாம் ஒரு ஐம்பது குட்டி கொடுத்துருக்கோம். இப்ப அந்த இப்ப இருக்கிற குட்டி வந்து முப்பத்தஞ்சு டு நாற்பது கிலோ வெயிட்ல இருக்கிற குட்டியும் இப்ப போயிட்டு இருக்கு. சார் இப்போ உங்களுக்கு எந்த குட்டி வேணும் அப்படின்னா இப்ப நாங்க வந்து டோக்கன் வந்து ஒண்ணுல இருந்து நூறு வரையும் போட்டிருப்போம். இப்போ எனக்கு வந்து சார் எனக்கு இந்த குட்டி தான் வேணும், எனக்கு நாற்பத்தி எட்டாவது டோக்கன் நம்பர் ஆடு வேணும் அப்படிங்குவோம். அதை எடுத்து வெயிட் போட்டு பார்ப்போம். அது எவ்வளோ வருதோ அந்த இந்த குட்டியை தனியாக ஒதுக்கி அந்த அவங்க என்ன இனிஷியலோ அவங்க பேருக்கு ஏற்ற இனிஷியல் அது மாதிரி இருந்துச்சுனாலும் அந்த டோக்கன் நம்பர் இது பண்ணி அந்த பெயிண்ட் பண்ணி மார்க் பண்ணி விட்டுருவோம் சார் அந்த குட்டியை.
ம்.
அவங்க வந்து எப்போ தேவை இருக்கோ அப்போ வந்து பிடிச்சிக்குவாங்க.
ம்.
இது இல்லாத நாங்கள் வந்து இந்த பக்ரீத் இதை மட்டும் ஏம் பண்ணி இது பண்ணல.
ம்.
அவங்க அந்த ஹக்கீகாக்கும் சதக்காக்கும் இது பண்ணுவாங்க.
ம்.
அந்த இதில் ஒரு குட்டி வேணும் ரெண்டு குட்டி வேணும் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எப்போ வந்தாலும் ஆடு நம்மள்ட்ட. ஹக்கீகாங்கிறது வந்து இறைவனுக்கு நாங்கள் வந்து இது செய்கிறோம்.
இந்த குழந்தை பிறந்தா அதுக்கு
குழந்தை பிறந்ததுக்கு இது பண்ணுறோம். இப்போ ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா ரெண்டு ஆடு அறுப்பாங்க, பெண் குழந்தை பிறந்தா ஒரு ஆடு இது பண்ணுவாங்க அக்கீகாங்கிறது. அதே வந்து சதக்காங்கிறது வந்து என்னன்னா, இப்போ எங்கள் இதில் உடம்பு முடியாமல் ரொம்ப ஒரு சீரியஸ் கண்டிஷனில் இருக்கிறவங்கள்ட்ட இறைவன்கிட்ட வேண்டுவாங்க, இவங்களுக்கு குணமடையணும், நல்ல விதமாக இறைவா இவங்களுக்கு வீடு இதாகணும் அப்படின்ற போது அவங்களுக்கு வந்து சதக்கான்ற இதை வந்து செய்கிறது வந்து சதக்கா கொடுக்கறதுக்காண்டி ஒரு ஆடு அவங்க என்ன நீர்ந்திருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஆடு வாங்கி இது பண்ணுவாங்க.
அதுக்கு குட்டிகள் உங்ககிட்ட இருக்குதா?
எங்கள்கிட்ட வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் குட்டி இருக்கும். இருபது கிலோ வெயிட்டில் உள்ள இருந்தாலும் சரி, முப்பது கிலோவில் கேட்டாலும் சரி, இருபத்தஞ்சு கிலோவில் கேட்டாலும் எல்லா ரகத்துலையும் நம்ம குட்டி பிரித்து வச்சுருக்கோம். எப்போ வேணாலும் அவங்களுக்கு குட்டி கொடுக்கலாம். ஹலால் முறையில் கேட்டாலும் நாங்கள் ஹலால் பண்ணி தான் கொடுப்போம். ஏன்னா நான் தான் அந்த அறுத்து இது பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்மள்கிட்ட வந்து க கறி வேலை செய்கிறதுக்கு ஆள் தனியாக வச்சுருக்கோம். இப்போ ஃபங்க்ஷனில் வந்து எனக்கு ஒரு இரநூறு கிலோ கொடுங்க, நூறு கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து அவங்க எங்கே கேட்குறாங்களோ அங்கே கொண்டு போய் நாங்களே உரிச்சு வெட்டி கொடுத்துட்டு வந்துடுறோம்.
ஓ, அவங்க இடத்துக்கே கொண்டு போயிருவீங்களா?
இந்த மாதிரி ஆ இடத்துக்கே ஸ்பாட்லேயே ஆடை கொண்டு போய் அவங்க கண் முன்னாடியே நாங்கள் குட்டியை அறுத்து அவங்களுக்கு நல்ல முறையெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நூறு கிலோவுக்கு மேலே இருந்தால் தான், ஏன்னா இப்போ நம்மளுக்கு வண்டி வாடகை அந்த போக்குவரத்து செலவெல்லாம் இருக்குது. நூறு கிலோவுக்கு மேலே இரநூறு கிலோ அந்த மாதிரி நூற்றம்பது கிலோ கேட்கும் போதும் நம்ம டெலிவரி கொடுத்துடலாம் சார். டெலிவரி கொடுத்து அந்த மாதிரி திருச்சி ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எவ்வளவு தூரத்து வரைக்கும் போகலாம்?
இங்கிட்டு மணப்பாறை, புத்தாநத்தம், வளநாடு, துவரங்குறிச்சி, புதுக்கோட்டை எல்லா ஏரியாலையும் வந்து கேட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த லாங்காக வரும்போது அவங்க அந்த குட்டிக்கு உண்டான வாடகை கொடுத்தாதான் அது கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா இப்போ போக்குவரத்து செலவு எக்ஸ்பென்சிவாக இருக்குது.
போக்குவரத்து ரொம்ப செலவு,
ரெண்டாவது இந்த டோலு அது இதுன்ட்டு இது பண்ணும்போது நம்ம அதெல்லாம் பார்க்கணும்.
அதுக்கே ஒரு அமௌண்ட் ஆயிரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரெண்டாவது இப்போ வந்து ஒரு ஆடை உரிச்சு வெட்டி இது பண்ணணும்னா மேக்ஸ் குறைஞ்சது ஐநூறுரூவா இல்லாமல் யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. ஏமா அதெல்லாம் நாங்கள் கணக்கு பண்ணி கேட்குறாங்க.
ஐநூறு ஆயிரம் ரூபா வரைக்கும் கேட்காங்களா சில இடத்துல?
ஒரு குட்டி இப்போ வந்து நாற்பது கிலோ குட்டியெல்லாம் உரிச்சு வெட்டும் போது எனக்கு ஆயிரம் ரூபா கொடு, எட்நூறுவா கொடு அப்படிங்குவாங்க. ஏன்னா அது வேலை இருக்குது அந்த அளவுக்கு. கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ எனக்கு இந்த தரத்துல தான் கேட்பாங்க. எனக்கு வந்து இப்போ வந்து பதினஞ்சு கிலோ பன்னெண்டு கிலோ தரத்துல தான் குட்டி வேணுங்குவாங்க. கறி எனக்கு எடை பன்னெண்டு கிலோ பாஞ்சு கிலோ அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம குட்டி கொடுக்குறோம்.
சார் உங்ககிட்ட இந்த கோயில் கருப்பு கிடான்னு சொல்றாங்களா, அதெல்லாம் இருக்குங்களா?
சார் நம்மள்ட்ட கோயில் செங்குட்டி இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த கருப்பு கிடா வந்து ஒச்சம் இல்லாமல் கேட்பாங்க. காது ஓட்டை, அந்த கால் உடஞ்சது வளைஞ்சது இது மாதிரிலாம் இல்லாமல் தெளிவாக இவங்களுக்குன்னுட்டு, ஏன்னா அந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கு வெட்டுறவங்களுக்குன்ட்டு தனியாகவே நம்ம ஒரு குட்டி கருப்பு குட்டி வச்சுருக்கோம். இதில் அது அந்த செங்குட்டின்னு சொல்லுவாங்க, கருப்பு கோயிலுக்கு வெட்டுற செங்குட்டி இருக்குது, அந்த குட்டி தனியாக வச்சுருக்கோம். எல்லாமே நாங்கள் பிரித்து பிரித்து வச்சுருக்கோம்
அந்த கருப்பு குட்டியில செங்குட்டியில ஒச்சம் இருக்காது, அதாவது கம்ப்ளைண்ட் இருக்காதா?
சார். ஒரு சில இடத்துல ஒரு சில இடத்துலலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அந்த ஆடு சுத்த கருப்பாக இருக்கும், நடுவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல லைட்டாக வெள்ளை இருக்கும், ப்ரௌன் இருக்கும்.
சில இடத்துல கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, அதான் கேட்கறேன்.
அதை மறைக்கிறதுக்காண்டி என்ன பண்ணுவாங்கன்னா, மை குழந்தைக்கு வைக்கிறாங்க பாருங்க மை, அந்த மையை வாங்கி நல்லா பூசி விட்டுருவாங்க. பூசி விட்டு அது என்ன ஆகும்னா, நீங்கள் இப்போ கூட சமீபத்தில் வீடியோ பார்த்துருப்பீங்க, வாங்கிட்டு வந்து ச இதுல வாங்கிட்டு வந்து குட்டியை வந்து மை வச்சு ரெண்டு மூணு நாள்ல அந்த குட்டி பார்த்தீங்கன்னா அந்த மெய் அழிஞ்சு போய் வெள்ளை தெரிய ஆரம்பிச்சிருச்சான்ட்டு. அந்த மாதிரி இது நம்மள்ட்ட ஒரு இதுவும், ஏன்னா வந்து கொடுக்கறது வந்து ஒரு இறைவனுக்காண்டி நம்ம கொடுக்குறோம், ஒரு சாமிக்காண்டி கொடுக்கும் போது அந்த வந்து ஏமாத்தி நம்ம அந்த இது பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது நிலைச்சிருக்காது. இப்போ நீங்க சந்தையிலலாம் நீங்க போய் வாங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க இருந்து அப்படியே நெட்டு கவர் போட்டு அதுல ஒவ்வொரு ஆடா புனைச்சு வரிசையா நிக்க பாக்குறது பாத்தீங்கன்னா அசம்பிள்ல நிக்கிற மாதிரி ஃபுல்லா வரிசையா இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும்.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு.
அதுல பாத்தீங்கன்னா அவன் ஆடு வாங்கும் போது அதுல ரெண்டு பிரிவை ஆட்டை கொடுப்பேன். பிரிவைன்னா அந்த பொட்டாட்டை ரெண்டு அதுல சேர்ந்துருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு ஈவன் வெயிட்ல இருக்காது, எல்லாமே பதினஞ்சு கிலோ பதினேழு கிலோ பதினெட்டு கிலோங்கும் போது எட்டு கிலோ ஒன்பது கிலோ பத்து கிலோ ஆடும் அதுல புனைச்சு நிற்கும். உங்களுக்கு தெரியாது. அது பார்க்கும் போது என்னன்னா ஒரே மட்டத்துல இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம குட்டியை எடுத்து வந்துருவோம். இன்னொன்னு என்ன ஆகுதுன்னா, அந்த குட்டி கொஞ்சம் ஒரு சில குட்டியெல்லாம் கொஞ்சம் உடம்பு இதா இருந்துச்சுன்னா லைட்டா அதில் தண்ணி ஊற்றி வச்சிருவாங்க. அது தெரியாது நமக்கு. அங்க பார்க்கும்போது நல்லா பொது பொதுன்னு இருக்கும் குட்டி. ஆனா இங்க கொண்டு வந்து இது பண்ணீங்கன்னா அப்படியே யூரின் போய்கிட்டே இருக்கும். போயிட்டு பார்த்தீங்கன்னா குட்டி ஒரு அதை தேத்துறது ரொம்ப கஷ்டம். அதனால மேக்சிமம் வந்து நான் வந்து ஊர்காட்டுல போய் அலைஞ்சு திரிஞ்சு தான் குட்டியை வாங்கி இதை இப்போ சந்தைக்கு வர குட்டி வந்து சீக்கு இருக்கா என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம கொண்டு வந்து அதை தனித்தனியா பிரிச்சு அதை பராமரித்து இது பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதுக்காண்டியே நான் மேக்சிமம் என்ன பண்ணுவேன்னா, காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் வண்டி எடுப்பேன். ஃபுல்லா ஒரு ரவுண்ட் அடிப்பேன். எங்கெங்க ஆடு இருக்கு, யார் வீட்டுல வளர்க்குறாங்க, என்ன பண்றாங்க, ஏது செய்யறாங்கன்ட்டு எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணி அவங்க நம்பரை வாங்கி வச்சுக்குவேன்.
எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு வரணும்.
ரெண்டாவது என் நம்பரையும் கொடுத்துட்டு வந்துடுவேன். அவங்க வந்து கூப்பிட்டு நம்மள்ட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க குட்டி. அந்த மாதிரி இதுல தான் நான் போய் கொண்டு போய் குட்டியை சேர்த்து இது பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நூறு குட்டி வாங்கிட்டு வந்தோம்னா பத்து குட்டி அஞ்சு குட்டி இறந்து போயிடும் சந்தையில வாங்கி. கண்டிப்பா அது இதாகும். ஏன் அதை நான் சொல்ல, இது நான் நேரடியாவே போய் என்ன பண்ணுவேன், குட்டியை கையாடி பார்த்து தான் வாங்குவேன். குட்டி நெட்டு போக்கு குட்டியா நல்லா வளர்த்தி குட்டியா உண்டாதான் நான் இதுல வந்து பண்ணையில வந்து சேர்த்துடுவேன்.
இந்த திருச்சி பாகத்துல என்னென்ன ரகங்கள்லாம் கிடைக்குது சார்?
இந்த அடிக்கரிசை குட்டி தான் நிறையா இருக்கும்.
மயிலம்பாடின்னு சொல்லுவாங்க,
மயிலம்பாடிங்கிற குட்டி அடிக்கரிசை குட்டி நிறைய பேர் வளர்க்குறாங்க.
நிறைய பேர் வளர்க்குறாங்கன்னு.
ரெண்டாவது வந்து இந்த லைனை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கிட்டு எல்லாம் ஒரு நூறு ஆடு ஐம்பது ஆடுன்னு வளர்ப்பாங்க. ஃபுல்லாகவே ஒருத்தவங்க வள வளர்ச்சி ஃபுல்லாக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. அப்போ அவங்கவுங்க வீட்டில் வந்து ஒரு இருபது ஆடு வச்சிருந்தாலும் அதில் ஒரு பத்து குட்டி போட்டிருக்கும். இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிரித்து வச்சு இதை குட்டி கொடுக்கலாம் அப்படின்ற போது நான் அந்த குட்டியை மட்டும் வாங்கிட்டு வந்து இது பண்ணுவேன்.
அப்ப குட்டி யார்கிட்டயாவது இருக்குன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணி விடுவீங்களா? நல்ல குட்டிகள் இருக்குன்னா அந்த நம்பரை கான்டாக்ட்.
நல்ல குட்டி இருந்தால் உடனே போயிடுவேன். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, மொதல் போய் குட்டியை பார்த்துட்டு அவங்கள்ட்ட வந்து ஒரு அட்வான்ஸை போட்டுட்டு வந்து நான் இன்னைக்கு ஏற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குட்டியை கொண்டு வந்துடுவேன். அது நல்ல குட்டியாக இருந்து அப்படின்னா அந்த அந்த ஆடை பார்த்தாவே தெரியும் குட்டி, இந்த குட்டி தேரும் தேராது வரும் அப்படின்ற குட்டியை மட்டும்தான் நான் எடுத்து வந்து இங்கே பண்ணையில் நல்ல முறையில் வளர்த்து மக்களுக்கு நல்ல விதமாக கொடுக்குன்ற ஒரு எண்ணம் தான் சார்.
குட்டி வாங்கிட்டு வந்துட்டீங்க, எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க நீங்க?
மூணு மாத குட்டியாக இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து ஒரு ஆறு மாதம் வளர்ப்போம். மூணு மாசத்துல வாங்கிட்டு வர குட்டி இருந்துச்சுன்னா அதை தனித்தனியாகவே பிரிச்சிடுறதுனால அது வெயிட்டு மெயினாக வந்து வெயிட்டு போட்டுருவோம். இந்த இந்த குட்டி இந்த இந்த வெயிட்டில் இருக்குது, அதை தனித்தனியாக ஐம்பது ஐம்பதாக பிரித்து அந்த குட்டிங்களை வந்து பார்ப்போம். ஒரு
ஓ, இப்போ எல்லாமே ஐம்பது ஐம்பதா பிரிச்சிருக்கு என்ன தனித்தனியா?
ஆமாம், தனித்தனியாகவே பிரித்து வச்சுருக்கோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா எடை எடை போட்டு பார்ப்போம். எந்த குட்டி வெயிட் ஏறுது அந்த குட்டியை தனியாகவே வச்சுருவோம். எது கொஞ்சம் ஸ்லோவாக ஏறிட்டு இருக்கு அந்த குட்டிக்கு என்ன இது கொடுக்கலாம், கொடுத்தா அது எப்படி வெயிட் ஏறும், அந்த மாதிரி பிரித்து பிரித்து தான் வைப்போம் எல்லா குட்டியும். ஏன்னா இப்போ வந்து ஐம்பது குட்டி இருக்குங்கும் போது ஒரு பெரிய குட்டியும் இருக்கும், சின்ன குட்டியும் இருக்கும். அந்த பெரிய குட்டி வந்து இது போடுற தீனியை ஃபுல்லாக சாப்பிட்ரும். சின்ன குட்டி வந்து என்ன பண்ணும், அதை இற எடுக்காது, அது வந்து வெயிட் ஏறாது உங்களுக்கு. அப்போ வந்து என்ன பண்ணும், அந்த சின்ன குட்டியை மட்டும் தனியாக பிரித்து அதுக்கு தீவனத்தை கொடுக்கணும். இந்த பெரிய குட்டியை தனியாக பிரித்து கொடுக்கணும். அப்போ அதை பிரித்து வரும்போது இந்த குட்டியை வந்து ஆறு மாதத்துலையும் விற்போம், மூணு மாதத்துலையும் விற்போம். அது மாதிரி தனித்தனியாக பிரித்து வைப்போம். இப்போ பக்ரீத்துக்கு வளர்க்குற குட்டியை பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு வருஷமாக இது பண்ணி வளர்த்து தான் அதை கொடுப்போம். பதினோரு மாதம் கரெக்டாக நம்ம விற்கும் போது பன்னெண்டு மாதம் ஒரு வருஷத்து குட்டி பூர்த்தியாகி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பக்ரீத் குட்டி எவ்வளவு வெயிட்ல இருந்து எவ்வளவு வெயிட் வரை இருக்குது உங்ககிட்ட இப்போ?
சார் இப்போ நம்மள்ட்ட வந்து முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ இருக்குது, நாற்பது கிலோ வரையும் இருக்குது சார். லைவ் வெயிட்டில் நாற்பது கிலோ வரையும் இருக்குது குட்டி. ஏன் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பது குட்டி வந்து நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ இருந்த குட்டி எல்லாத்தையும் இப்போ தான் கொடுத்தோம். மொத்தமாக ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படியே ஒருத்தவங்க. இப்போ இருக்கிறது வந்து முப்பத்தஞ்சு டு நாற்பது எல்லாமே பிரித்து வச்சுருக்கோம். அவங்க என்ன இதில் கேட்குறாங்களோ அவங்களுக்கு எந்த முறையில் கொடுமோ தனித்தனியாகவே பிரித்து வச்சுருக்கோம்.
செம்மறி குட்டிகளுக்கு பெரிய குட்டிகளுக்கு சிலது இந்த கழுத்துல தாலின்னு சொல்லுவாங்களா கிடக்குது.
குட்டி
ஆரம்ப காலத்துல பழைய காலத்துல அது ஒரு குறையா சொன்னாங்களா கிராமத்துல?
அது குறையெல்லாம் கிடையாது. அது தாலி குட்டின்னா அது ஒரு மாதிரி, அதெல்லாம் குறையே கிடையாது.
உண்மையில குறை கிடையாதா?
அதெல்லாம் வந்து சும்மா ஒன்று ஒன்று ஒருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. இல்லை தாலி குட்டினாவே அது நல்லா இருக்கும் குட்டி, உங்களுக்கு நெட்டு போக்கா இருக்கும், வளர்ச்சியோட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நெட்டு போக்கா தடகாத்தமாக இருக்கும்.
வளர்ச்சி நல்லா இருக்கும், திடகாத்திரமா இருக்குமா?
ரெண்டாவது வந்து அந்த அது கால் பார்த்தீங்கன்னா நல்லா ஊக்கமாக இருக்கும் அந்த மாதிரி குட்டியில. இதுலேயே வந்து மோளக்குட்டின்னு சொல்லுவாங்க. கொம்பு இல்லாமல் இருக்கு பார்த்தீங்களா மோளக்குட்டி. மோளக்குட்டி வந்து கொம்பு குட்டியை காட்டிலும் மோளக்குட்டி நல்லா வெயிட்டு வரும்.
மோளக்குட்டி பக்ரீத்துக்கு கொடுக்க கூடாது இல்ல?
அப்படிலாம் வந்து ஒவ்வொருத்தவங்க ம இது சொல்லுவாங்க.
இல்ல சிலர் கொம்பு திருக்கு போட்டதுங்காங்க, மூணு திருக்கு நாலு திருக்கு.
அது வந்து சார் எங்க எங்க வீட்டுலலாம் நான் வந்து பக்ரீத் டயத்துலலாம் அந்த மோளக்குட்டியை தான் அறுப்பேன்.
கிராமத்துல பார்க்க முடியாது அப்படிதான் பாக்குறாங்க. மூணு திருக்கு
நான் வந்து அதெல்லாம் குறை சார்.
குறை கிடையாதா?
குறைங்கிறது என்ன சார்? ஊனமா இருக்கா, இல்ல கால் பெண்டா இருக்கா, இப்படி கால் வளைஞ்சிருக்கும், ரெண்டாவது கால் நொண்டியா இருக்கும், அதுதான் சார் குறை. காது வெட்டி இருக்கும். சுத்தமா இருக்கிற குட்டி வந்து ஒன்றும் அது குறைங்கிறது அதான். நீங்க வந்து மோளை குட்டியை தான் அறுக்கணும், கொம்பு குட்டியை தான் அறுக்கணும் அப்படின்ற கணக்கெல்லாம் கிடையாது. இறைவனுக்காண்டி நம்ம கொடுக்கறது அது வந்து எந்த குறையும் இல்லாம தான் கொடுக்கணும் ஒழிய அந்த கொம்பு குட்டியை தான் கொடுக்கணுன்ற ஒரு இது கிடையாது.
அப்ப தாலி இது கழுத்துல கிடக்கிறது குறை கிடையாது.
அது குறையே கிடையாது. ஏன் அந்த தாலியில எதுவும் வந்து கறி வெயிட் எது இதாகுதா?
இல்ல பழைய காலத்துல கிராமத்துல ஒரு இது இருந்ததுல, அதை தான் கேட்கறேன்.
இல்ல அதெல்லாம் வந்து கிடையாது சார்.
மத்த
தாலி குட்டியை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அந்த காது பார்த்தீங்கன்னா அந்த மூக்கு கிட்ட வரும், அந்த மூக்கு காது கிட்ட வரும். ரெண்டாவது அந்த குட்டியே தனியாவே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரெண்டு மூணு குட்டியெல்லாம் இருக்கு. அந்த குட்டியெல்லாம் நல்லா
சில குட்டிகளுக்கு பிறவியிலேயே இந்த சோனக்காதும்பாங்க,
சோனக்காதுங்கிறது வந்து இருக்கும் சார். அது வந்து காது பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். அது வந்து சோனக்காதுன்னு சொல்லுவாங்க, சோனக்காதுங்குவாங்க.
மூலிக்கிட்டும்பாங்க, இல்லைன்னா சோனக்காதும்பாங்க.
அது பார்த்தீங்கன்னா அப்படியே வெட்டின மாதிரி, காது வெட்டின மாதிரியே இருக்கும். அதெல்லாம் வந்து குறையெல்லாம் கிடையாது அந்த குட்டியெல்லாம் வந்து. நம்ம வந்து வெட்டக்கூடாது. அது காது வெட்டுறது, கொம்பை வந்து இது பண்ணாது, அதுதான் சார் உங்களுக்கு. இப்போ வந்து எப்படின்னா ஒரு ரெண்டு கொம்புல ஒரு கொம்பு இடிச்சு உடைச்சிருக்கும், அது குறை. அது வந்து ஒரு கொம்பு இல்லாம உடஞ்சு போயிருக்கு, அது குறை. இப்ப கால் வந்து பாத்தீங்கன்னா வளைஞ்சிருக்கும், பெண்டாகி கிடக்கும், அது குறை, அது ஏத்துக்கலாம். இந்த தாலி இருக்கிறனாலாம் வந்து குட்டி வந்து இது குறைன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் குட்டி நல்ல குட்டி தான். இந்த கொம்பு குட்டியை காட்டிலுமே மோளை குட்டி நல்லா அருமையா இருக்கும் குட்டி. ரெண்டாவது எடை வரும். நீங்க இந்த கொம்பு குட்டியை அறுக்கிறதுக்கும்
ஆனா இது வரைக்கும் நான் கொம்பு மோளை குட்டிய யாரும் வாங்கிட்டு போறது அவ்வளவா பார்க்கல. ஆனா இங்க வாங்குறாங்களா சார்? திருச்சி பக்கத்துல வாங்குறாங்களா?
நிறையா பேர் திருச்சி பக்கத்துல இல்லை சார், நிறையா பேர் வாங்குவாங்க. அது வந்து அவங்களோட மைண்ட் செட்டு தான் சார் மெயினா. நம்ம கொடுக்குற குட்டியை வந்து வந்து நல்லா திடாத்தமா கொடுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டு தான். அது கொம்பு இருந்தாலும் சரி, கொம்பு இல்லைனாலும் சரி. ஆனா எங்க வீட்டிலலாம் ஒரு நாலஞ்சு வருஷமா வந்து மோளை குட்டி தான் அறுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா அந்த கொம்பு குட்டி இதுக்கு மேல கறி வெயிட்டு நிறைய வந்துடும், அருமையா இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்ல நீள வளமா பயங்கரமா இருக்கும் மேச்சேரி.
ஆமா சார், ஒரு முப்பது குட்டி இருக்கு சார். இதுல தனியா பிரிச்சு வச்சிருக்கு. அதுல ஒரு முப்பது குட்டி இருக்கு.
ம்,
அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது குட்டி இருக்கு தனியா மொத்தமா. இது எல்லாமே வந்து உங்களுக்கு வெயிட் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ அந்த ரேஞ்சில் இருக்கு. முப்பத்தஞ்சு டு நாற்பது கிலோ ரேஞ்சில் இந்த வெயிட் இருக்கு.
அதுதான் மக்கள் விரும்புதாங்களோ?
விரும்புறாங்கன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைங்க இருக்காங்க பாருங்க, பசங்க.
ஆ,
இந்த ஸ்கூல் லீவ் வேறயா, ஸ்கூல் லீவ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா எனக்கு கொம்பு பெரிய இதாக வாங்கணும், நல்லா எந்த குட்டியா வாங்கணும், எனக்கு கொம்பு நல்லா பெரிய கொம்பா இருக்கணும், ஆடு பார்க்கறதுக்கு நீ இதா இருக்கணும் அப்படின்னு இந்த விருப்பம். அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். இந்த ஆடு வளர்க்குறதுல இந்த விருப்பமா ரொம்ப ஆசைப்படுங்க.
கண்டிப்பா. ம்,
அந்த பிள்ளைங்க சொல்றத இது பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து வருஷம் வருஷமா அந்த கொம்பு குட்டி கொடுத்தே பழக்கமானவங்க வந்து அந்த இதை விரும்புவாங்க. இப்ப நம்மள்ட்ட இருக்கிறதெல்லாம் வந்து குட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வந்து முத்தல் கிடையாது. ரெண்டாவது இந்த ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷம் போனாதான் அந்த பல்லு விடும். பல்லு ஒரு ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு, பல்லு சேர்ந்த ஆடெல்லாம் வளர்ப்பாங்க. ரெண்டரை வருஷம் மூணு வருஷத்துக்கு கிடாலாம் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கறி அவ்வளோ இது இருக்காது, டேஸ்ட் இருக்காது.
விசில் நிறைய வைக்கணுமா?
நிறையா வைக்கணும்ல. காலையில அவங்க வந்து கறி இது பண்ணியிருந்தாங்கன்னா சாயங்காலம் வரையும் வேக வச்சுக்கிட்டு இருக்கணும். இப்போ நம்ம கொட்டியெல்லாம் வந்து அவ்வளோ பல்லு போடாதனால உங்களுக்கு வந்து குட்டி நல்லா இருக்கும். கறி கொழுப்பு அவ்வளோவா இருக்காது. நல்லா ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா பசையா இருக்கும்
எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கும் இதுல கறிலாம் வாங்கினா?
சார். நம்ம குட்டியை பொறுத்தவரையும் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கறி இருக்கும். ஏன்னா ரெகுலராக கறி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, கறி ஆர்டர் கொடுத்து கேட்குறவங்களுக்கு இரநூறு கிலோ முந்நூறு கிலோன்னு ஆர்டர் கொடுக்குறோம். ரெண்டாவது அதுக்கு கறி சாப்பிட்டுட்டு எல்லாமே நல்லா அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது கறி உங்கள்கிட்ட. அந்த ஒரு நேம் நம்மள்ட்ட கண்டிப்பாக பிராண்டடாக போயிட்டு இருக்கு சார். இப்போ போன வாரம் கூட இங்கே டைமண்ட் மஹால்னு திருச்சியில் அது ஒரு முந்நூறு கிலோ கறி கொடுத்துட்டு தான் வந்தோம்.
ம்,
அவங்க எப்படி கேட்குறாங்களோ, இப்போ எனக்கு வந்து பிரியாணிக்குன்னா வந்து ஒரு நாற்பது கிராம் ஐம்பது கிராம் பீஸ் வேணும் அப்படிங்குவாங்க.
அந்த பீஸ் கணக்கு வெட்டி கொடுத்துக்கலாம் வேண்டியவன்
பீஸ் எவ் அவங்க எவ்வளோ மெஷர்மெண்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வெட்டி கொடுத்துருவோம்.
ஸ்பாட்டுக்கும் கொண்டு போயிருவியா?
ஸ்பாட்லேயே கொண்டு போய் அவங்க கண்ணு முன்னாடி அவங்க கண்ணு முன்னாடியே ஹலால் பண்ணி நான் உரிச்சு வெட்டி கொடுத்து நீட்டாக இது பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் சார்.
அவங்க நின்று தான் வெட்டுவீங்க.
மெயினாக வந்து கறி வாங்குறவங்களுக்கு வந்து திருப்தி அடையணும். என்னடா அப்படி வாங்கிட்டோமே வச்சுட்டோமேன்ற அந்த ஒரு குறையும் வராது. ரெண்டாவது வந்து நான் கறி கொடுத்தாலும் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே சாயங்காலம் ஃபோன் பண்ணி கேட்பேன் அவங்கள்ட்ட, சார் எப்படி இருந்துச்சு கறி, நல்லா இருந்துச்சுங்களா, நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு. நல்லா இருக்கு, திருப்தியா இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்குவாங்க. ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் போது உங்களுக்கு வந்து நூறு பேர் இரநூறு பேர் வர மாட்டாங்க, ஆயிரம் பேர் ஐநூறு பேர் நடத்துற ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம கறி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி கொடுக்கும் போதே ஒரு பத்து பேர்னாச்சும் கேட்பாங்கல்ல, நீங்க கறி எங்க வாங்குனீங்க, யார்கிட்ட வாங்குனீங்க, கறி அருமையா இருந்துச்சு, சாப்பாடு செம்ம டாப்பா இருந்துச்சு, அந்த பேர் இருக்கும்ல. அப்ப அவங்களுக்கு ஒரு மன சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இவ்வளவு செலவு பண்ணி அவங்க செய்யறாங்க அப்படின்னா, ஒரு சாதாரணமா ஒரு தேவை செய்யறாங்கன்னா எப்படி ஒரு அஞ்சு லட்ச ரூபானாச்சும் செலவு பண்ணுவாங்க, அஞ்சு லட்சமோ ரெண்டு லட்சமோ செலவு பண்ணுவாங்க. கறி பார்த்தீங்கன்னாவே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு வாங்குவாங்கல்ல. அப்போ நம்ம பொருளை வந்து தரமா கொடுத்தா தானே அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா அந்த தேவை செய்யறவங்களுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும், பரவாயில்ல நல்லா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற ஒரு திருப்தி அடைவாங்க உங்களுக்கு. ரெண்டாவது நம்ம வந்து அவங்க முன்னாடியே தான் உரிச்சு வெட்டி கொடுக்குறோம். கண்டிப்பா அவங்க முன்னாடி நீங்க நிக்கணுன்ற வேணாம், இல்லை என்ன வர முடியாது நீங்க வந்து நீங்களே கொண்டு வந்துருங்குவாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா அந்த வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பேன். ஆடு அறுக்கிறத வீடியோ எடுப்பேன், ஆடு கறி வெட்டுறத வீடியோ எடுப்பேன், எல்லாமே அவங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த செகண்ட் அந்த செகண்டே அனுப்பிடுவேன்.
அனுப்பிடுவீங்களோ?
ஏத்தா இங்க பாருங்க, இத்தனை குட்டி அறுத்துருக்கேன், நாலு குட்டி அறுத்துருக்கேன், அஞ்சு குட்டி அறுத்துருக்கேன்.
ஆ.
அவங்க கேட்கறதுக்கு அந்த குட்டியை தனியாவே என்ன பண்ணுவேன்னா ஃபுல்லா ஒதுக்கி வச்சு அவங்க கேட்குற குட்டியை ஃபுல்லா அறுத்து க்ளீன் பண்ணி நீட்டா எல்லாத்தையும் போய் டெலிவரியே கொடுத்துட்டு வந்துடுவேன். அதுவே ரொம்ப அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். மெயின் பிரியாணிக்கு கேட்குறவங்க வந்து நாற்பது கிராம் பீஸ் போட்டாதான், ஐம்பது கிராம் பீஸ் போட்டாதான் அந்த இது கரெக்டாக இருக்கும்.
பிரியாணிக்கு எப்படி சார்? ம்.
இந்த மாதிரி குழம்புக்கு இது பண்ணுவாங்க, தாலி குழம்புன்னு சொல்லுவாங்க இங்கிட்டு புதுக்கோட்டை பக்கம்லாம் அதெல்லாம் தாலி சால்னான்னு சொல்லுவாங்க. அது வெட்டும் போது அவங்களுக்கு வந்து ஒரு முப்பது கிராம் பீஸ் வேணும், நாற்பது கிராம் பீஸ் வேணும், அந்த மாதிரி.
அது தெரியுங்களா உங்களுக்கு? கரெக்டா தெரியுமா இத்தனை கிராம் இப்படி?
ஆமாம், நம்ம ஆளுங்க வெட்டும் போதே சொல்லிடுவேன், அவங்க இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வெட்டிடுங்க அப்படின்னா தனித்தனியாக வெட்டி கொடுத்துருவாங்க சார். அது மாதிரி மேக்சிமம் வந்து என்ன பண்ணுவேன்னா, இப்போ இந்த ஒரு ஆடை வந்து இப்படி பிடிச்சி பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
இப்போ இந்த ஆட்டை பிடிக்கிறோம், இப்போ இந்த ஆடு வந்து
ம். ஆ ஆ
அவங்கள்ட்ட வாங்கன்னு சொல்லி ரெண்டாவது வந்து பிடிச்சி காட்டிடுவேன் நான்.
ஆ.
எந்த குட்டியை உங்களுக்கு எது பிடிக்குது பாருங்க அப்படின்னு பிடிச்சி காட்டுவேன். ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு தெரியும். இப்போ இந்த குட்டி நான் சொல்லுவேன், இப்போ ஒரு இருபத்தஞ்சு கிலோ வரும், இருபது கிலோ வரும், முப்பது கிலோ வரும் நான் சொல்லிடுவேன். அவங்க மனசு திருப்தி அடையணும். இப்போ இந்த ஆடு வாங்குறாங்க, இந்த விலை நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க பாருங்க இந்த குட்டி உங்களுக்கு எப்படி இருக்கு, நீங்க பாத்துக்கோங்க, இது எடை வரும். ரெண்டாவது வந்து பல்லையும் காட்டிடுவேன். இங்க பாருங்க, எந்த குட்டிக்குமே வந்து பல்லு போடலை, படியில வந்து ரெண்டு பல்லு நாலு பல்லு அப்படின்ட்டு இருக்கும்.
ம். ம்.
இந்த குட்டி இவ்வளவு வெயிட் இருக்குன்னா இது வந்து இன்னும் பல்லு போடாத குட்டி, நல்லா அருமையா.
ம். ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கா கரெக்டா?
ஆமா, ஒரு வருஷத்துக்கு குட்டி தான் அது.
அப்போ பல்லு வந்து ஒன்றரை எவ்வளவு நாள்ல போடும்?
பல்லு வந்து ஒரு வருஷத்துக்கு மேல போனாதான் பல்லு போட்டுரும். ஒன்றரை வருஷத்துக்கு குட்டி ஆகும்போது அது ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி பல்லு போடும்.
நல்ல உருட்டு கட்டையா இருக்கானே.
ஆமா, அந்த அளவுக்கு நாங்க ஊக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல. ரெண்டாவது எல்லாமே வந்து ஃபுல்லாக ரெண்டு வேளை மூணு வேளை தான் போடுவாங்க. நாங்கள் இது திங்க திங்க போட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா ஆமாம், போட்டுக்கிட்டே தான் இருப்போம் ஃபுல்லாகவே.
நாலு வேளை தீவனம்னா
ரெண்டாவது வந்து ஒரு சில குட்டிக்கெல்லாம் முடி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் டிசைனாக முடி வெட்டி விட்டேன் நான். அது பாருங்களேன், அது தெரியுது பார்த்தீங்களா? அந்த குட்டி அதை பார்க்க கொஞ்சம் ஒரு அழகா இருக்கும். அந்த முடி வெட்டுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு கறி பிடிக்கும் குட்டிங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க குட்டிங்களை வந்து தொட்டியில போட்டு நல்லா தண்ணி ஃபுல்லாக விட்டு நல்லா நீட்டாக கழுவி வச்சுருவோம். ஏன்னா அந்த காலில் தான் வந்து அந்த அழுக்கு சேர்ந்தாவே கால் நொண்ட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தீனி போடுற இடத்துலையும் வந்து சுத்தமாக இருக்கணும். மெயின் அதுதான். அது வந்து நீட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மித்த கறிக்கு குட்டி கொடுக்கறது வேற, இந்த பக்ரீத்துங்கும் போது ஒரு குழந்தைய எப்படி ஹேண்டில் பண்றோமோ அந்த மாதிரி இதுல தான் நாங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாக நம்ம எப்படி ஒரு குழந்தை பச்சை பிள்ளை எப்படி பார்ப்போம், அதுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதை உடனே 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 அதை இது பார்த்தா தான் இந்த அளவுக்கு குட்டிங்களை கொண்டு வர முடியும். ஏன்னா தானான்னு குட்டி வளர்த்து நம்ம விற்கிறது இல்லை. குட்டி நம்ம குட்டி வித்தாலுமே ஒரு பேர் இருக்கணும் கண்டிப்பா. இந்த பக்ரீத்துங்கும் போது இந்த பண்ணையில வாங்கிட்டு போன குட்டி தெளிவா இருந்துச்சுன்னு சொல்லணும். ரெண்டாவது அவங்க அந்த குட்டி குர்பானி கொடுக்கும் போது அதை வெயிட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன வெயிட்டோட மேலதான் இருக்கணும். இப்போ நான் இருபது கிலோ வரும், இருபத்தஞ்சு கிலோ கறி வரணும்னா அது இருபத்தி ஏழு கிலோ முப்பது கிலோ கறி வரணும். அப்பதான் எனக்கு ஒரு சந்தோஷம். அவங்க நீங்க வாங்கிட்டு போனாலுமே என்ன சொல்லுவீங்க, நல்லா இருக்கு, திருப்தியா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், இனிமே அடுத்த வருஷமா அவங்கள்ட்ட போகணுன்ற ஒரு எண்ணம். ஏன்னா என்னை தேடி வரணும், அடுத்த வருஷமா அவங்க காடு வாங்குறதுக்கு வரணும். ஒரே தாட்டி நான் முடிச்சு போகக்கூடாது.
அதான் பண்ணையோட சக்சஸ்.
கண்டிப்பா சார், மெயின் அதுதான்.
ம்.
இந்த இடத்துல எப்படி விற்பாங்க இது பண்ணுவாங்க இல்லை, என்னைய பொறுத்தவரையும் கஸ்டமர் எல்லாருமே வந்து இங்க குட்டி வாங்கணும், நல்ல விதமா நம்ம குட்டி கொடுக்கணும், இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் இதோட நல்லா ஒரு இதுல கொடுக்கணுன்ற ஒரு கான்செப்ட்ல தான் இருக்கும் இப்ப.